Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
தந்த Ambedkar படம் அங்கே கிடையாது. இது மிகுந்த வேதனையை எனக்கு தந்தது. நான் நாடாளுமன்ற மாநிலங்களவையில் நீங்கள் அரசியல் சட்டத்தையே வடித்து தந்த Ambedkar படத்தை ஏன் இந்த மைய மண்டபத்திலே வைக்கவில்லை? இத்தனை தலைவர்களினுடைய படங்களையும் வைத்தீர்களே, Ambedkar படம் வைத்தால் இந்த பாராளுமன்ற கட்டிடம் தீட்டுப்பட்டுவிடும் என்று நினைத்து நீங்கள் வைக்கவில்லையா என்று நான் கேட்டேன். உறுப்பினர்கள் அனைவரும் மேஜைகளை தட்டி கைகளை தட்டி ஆரவாரம் செய்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இதை நான் சொல்லிக்கொண்டே வந்தேன். ஆனால் அரசு செவி சாய்க்கவில்லை. விஸ்வநாத் பிரதாப் சிங் சமூக நீதி காவலர் வி பி சிங் தலைமை அமைச்சரானார், பிரதமரானார். முதல் கூட்டத்திலேயே நான் பேசும்போது சொன்னேன், சமூக நீதி தழைக்க வேண்டுமானால் அரசியல் சட்டத்தை, இந்த இந்தியாவின் அரசியல் சட்டத்தை எழுதி தந்த டாக்டர் Ambedkar படம் அவர் எந்த மண்டபத்துக்குள்ளே இருந்ததை வாதித்தாரோ அங்கே அவர் படம் இல்லை. இந்தியாவினுடைய மற்ற தலைவர்கள் படங்களை எல்லாம் வைத்திருக்கிறீர்கள். தீட்டுப்பட்டு விடும் என்று அரசு கருதுகிறதா? ஏன் Ambedkar படத்தை வைக்கவில்லை என்று உடனே வி பி சிங் அவர்கள் தன்னுடைய அறைக்கு என்னை அழைத்து வர சொன்னார். நான் போனேன். இந்த வாரமே Ambedkar படத்தை திறக்க நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று ராம்விலாஸ் பஸ்வான் மூலம் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் அறிவிக்க செய்தார். அதற்கு பிறகுதான் டாக்டர் Ambedkar படம் மைய மண்டபத்துக்கு வந்தது. இன்றைக்கு மைய மண்டபத்துக்கு வருகிற தலைவர்கள் எல்லோரும் உள்ளே ஒரு படத்தை ஒரு மேஜையிலே வைத்து அதற்கு பூக்களை தூவியிருக்கிறார்கள். நான் இன்னொரு கோரிக்கை வைத்தேன். சமூக நீதியை காக்க வேண்டுமெனில் அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள் படத்தையும் இந்த மண்டபத்திலே திறக்க வேண்டும் என்று சொன்னேன். அது நடக்கவில்லை. ஆனால் தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டுதான் இருப்பேன். ஆகவே டாக்டர் Ambedkar உடைய நூல்களை அனைத்தையும் அரசுடைமையாக்கி அரசே வெளியிட வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையை ஏற்றுத்தான் இந்திய அரசு டாக்டர் Ambedkar உடைய எழுத்துக்கள், அவர் படைத்த சட்டங்கள் அனைத்தையும் அரசுடைமையாக்கி எல்லோருக்கும் கிடைக்கும் வகையிலே அரசு ஏற்பாடு செய்து கொடுத்தது. ஆகவே டாக்டர் Ambedkar புகழ் பாடுவதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முழு தகுதியும் இருக்கிறது என்பதோடு, இந்த சித்திரை முதல் நாளில் வெயில் உக்கிரமமாக அடிக்கிறது. இனி இது இளவேனில் ஆகும்.
பின்னர் அது வசந்தமாகும். ஆகவே இந்த நாளில் உங்களையெல்லாம் சந்திக்க கழக கண்மணிகள், கழகத்தினுடைய முன்னணியினர், துணை பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர்கள் எல்லோரும் இங்கே வந்து Ambedkar சிலைக்கு மாலை அணிவித்து முழக்கமும் எழுப்பிவிட்டு சென்றிருக்கிறோம். ஆகவே அந்த தீண்டாமை என்ற அந்த விஷம் இந்தியாவிலே இருந்து அகற்றப்பட வேண்டுமென்றால் சாதிய முறையை ஒழிக்க வேண்டும். சாதிய முறையை ஒழித்தால்தான் நீங்கள் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு விடியலை உருவாக்கி தர முடியும் என்ற வகையிலே சாதியை ஒழிப்போம், மதவெறியை மாய்ப்போம், சமூக நீதியை காப்போம். டாக்டர் Ambedkar புகழ், டாக்டர் Ambedkar புகழ், டாக்டர் Ambedkar புகழ்.